வணக்கம் அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கீழே விழுந்திருப்பதாக உணர்கிறீர்களா? இப்படி இருக்க முடியாது, ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை என்று நம்பிக்கையற்ற உணர்வில் இருந்தால், இரண்டு இராஜாக்கள் ஏழு மூன்று மைனஸ் ஏழு இல் வரும் நான்கு குஷ்டரோகிகளின் சிறிய தைரியம் உங்களுக்கு உத்வேகம் அளிக்கும். அவர்கள் சமுதாயத்தின் மிக கீழ்மையான நிலையில் இருந்தனர். ஒதுக்கப்பட்டு, பாவிகளாக கருதப்பட்டு, நகரத்திற்கு வெளியே பசியால் இறந்து கொண்டிருந்தனர். அவர்கள் கூறினர், இங்கு உட்கார்ந்து இறப்பதற்கு எதற்காக காத்திருக்க வேண்டும்? நகரத்திற்குச் சென்றால் பசியால் இறப்போம், இங்கு இருந்தாலும் இறப்போம். அராமியர்களின் முகாமிற்குச் செல்வோம். அவர்கள் நம்மை உயிரோடு வைத்தால் வாழ்வோம், கொன்றால் எப்படியும் இறந்து போவோம். டோட் அவர்களின் முடிவு சரியான திட்டமல்ல, வெறுமனே ஒரு நம்பிக்கையற்றபடி மிகச் சிறிய செயல். அவர்கள் தங்கள் நம்பிக்கையற்ற இடத்தை விட்டு எதிரி முகாமை நோக்கி நடந்தபோது ஒரு அதிசயம் நடந்தது. அராமியர்கள் திடீரென தேர்களின், குதிரைகளின் மற்றும் பெரிய படையின் ஒலியைக் கேட்டு பயத்தில் ஓடினர். உணவு, உடைகள், பணம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு. நான்கு ஒதுக்கப்பட்டவர்களின் மரணத்தை எதிர்கொண்டபடி ஒரு எதிர்பாராத வாய்ப்பிற்கு வழிவகுத்தது ஒரு குவாண்டம் பாய்ச்சல். உங்கள் வாழ்க்கையும் இதே போல் உள்ளது. இப்படி வாழ முடியாது என்று தெரிந்தும் இடத்தில் நிற்கிறீர்களேயானால் எந்த வாய்ப்பும் வராது. மாற்றம் நம்பிக்கையற்ற நிலையிலிருந்து ஒரு சிறிய தைரியமான படியுடன் தொடங்குகிறது. இந்தக் கதை நம் வாழ்க்கையுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. குஷ்டரோகிகள் நம்மை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர், பாவத்தால் ஆன்மீகமாக கடவுளிடமிருந்து பிரிக்கப்பட்டவர்கள். ஆனால் இயேசு நம்மிடம் வந்தார். அவர் பாதுகாப்பான மகிமையின் சிம்மாசனத்தை விட்டுவிட்டு பாவிகளாகிய நாம் இறக்க வேண்டிய எதிரி முகாமான சிலுவையில் சென்றார். இயேசு தீட்டுப்பட்டவர்களுக்காக தாமே தீட்டுப்பட்டவராகி பசியால் இறந்து போகும் நமக்கு நித்திய வாழ்வு தர இறந்தார். ஆனால் கதை இங்கு முடிவடையவில்லை. அவர் பாவத்தின் மற்றும் மரணத்தின் இறுதிக் கோட்டையான கல்லறையை வென்று உயிர்த்தெழுந்தார். அராமிய முகாம் காலியாகி பொக்கிஷங்கள் பின்னால் இருந்தது போல பாவத்தின் மற்றும் மரணத்தின் அதிகாரம் உடைந்து நமக்காக மீட்பின் பெரிய ஜாக்பாட், நித்திய வாழ்வு தயாரிக்கப்பட்டது. உங்கள் சிறிய தைரியம் எளிது. உங்கள் சொந்த பலத்தால் வாழ முடியாது என்று ஒப்புக்கொண்டு சிலுவையில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை பற்றிக்கொள்ள ஒரு படி எடுத்து வைப்பது. இப்போது மிகவும் உறுதியான குவாண்டம் பாய்ச்சலை, நித்திய வாழ்வு வாய்ப்பை பற்றுங்கள்.